கேஸ் அடுப்பு எப்போவுமே புதுசாக இருக்கணுமா? இந்த ரகசியத்தை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாருமே பாராட்டுவாங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு கேஸ் அடுப்பை நல்லா புத்தம் புதுசாக சொடக்கு போடுற நேரத்தில் ஆக்கிடலாம். பா தோசைக்கல் ரொம்ப பழசாக்கி இந்த மாதிரி ரொம்ப துருப்பிடிச்சி போயிருக்குதா, தோசையே ஊற்றினா வரமாட்டேங்குதா, இந்த ஒரு பொருள் மட்டும் சேர்த்து பாருங்கள், தோசை நல்லா அழகாக வரும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தோசைக்கல்லை இந்த மாதிரி நல்லா சுரண்டி எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட்டு மாதிரி நம்ம தோசை எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப ஈஸியான டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் இதில் சொல்லியிருக்கேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ அது என்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து கோதுமை மாவெல்லாம் நிறைய குவான்டிட்டியில் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பொருள் மட்டும் சேர்த்து பாருங்கள். நம்ம வீட்டில் கண்டிப்பாக வண்டு எதுலேயுமே வராது. நிறைய பேருக்கு இந்த அரிசி பருப்பு இது எல்லாமே வந்து ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா வண்டு வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. கோதுமை மாவு நான் வந்து ஒரு நாலு கிலோ எடுத்திருக்கேன். நாலு கிலோக்கு இந்த அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் எத்தனை நாள் வச்சிருந்தாலும் வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. ரொம்ப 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 சிம்பிளான டிப்பு. உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரி இருக்கும். நீங்கள் ஒன் மந்த் ஊருக்கு போயிட்டு வந்து எடுத்து பார்த்தாலும் கண்டிப்பாக இதில் வண்டு கொஞ்சம் கூட வந்திருக்காது. இந்த மாதிரி மாவு பொருட்கள் எல்லாம் ஸ்டோர் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஈரம் படாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் போட்டு வச்சு யூஸ் பண்ணி பாருங்க. இதனாலையும் வண்டு வரதை தடுக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம ஊருக்குலாம் போயிட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய மளிகை சாமானோ அரிசி பருப்பு இது எல்லாத்துலேயுமே வந்து வண்டு வந்திருக்கும். இந்த மாதிரி வண்டு வராமல் இருக்கணும் அப்படின்னா நான் போட்ட பொருட்கள் மட்டும் சேர்த்து பாருங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டு வந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி ஓட்டுறது அப்படின்னு இதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, நான் வச்சிருந்த அரிசி சோளம் இது எல்லாத்துலேயுமே வந்து நிறைய வண்டு வந்துருச்சு. இதை எப்படி நம்ம ஓட்டி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மளிகை ஜாமானத்தில் வண்டு வராது. இப்போ சோளத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி எடுத்துக்கலாம். இதில் நிறைய வண்டு உங்களுக்கே காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு வண்டு இருக்குன்னு. ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்த்து ஒரு ஹாஃப் அன் அவர் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் இருக்க வண்டுகள் எல்லாமே தானாகவே ரிமூவ் ஆகிரும். ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அரிசி பருப்பு இதுல எல்லாம் இந்த மாதிரி நிறைய வண்டு வந்துருச்சு அப்படின்னா நான் சேர்க்கிற ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்த்து பாருங்க, கண்டிப்பாக இந்த வண்டு எல்லாமே தலை தெரிச்சு ஓடிரும். எல்லார் வீட்லேயுமே மிளகாய் தூள் வச்சிருப்போம். இந்த மிளகாய் தூளை லைட்டாக இந்த வண்டு வந்த இந்த சோளத்து மேலே நீங்கள் தெளிச்சு விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வண்டு ஒன்று கூட இதில் இருக்காது. எல்லாமே ஹாஃப் அன் ஹவரில் காணாமல் போயிடும். லைவாக உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த வண்டுகள் எல்லாம் வெளியேறுதுன்னு. ரொம்ப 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 ஈஸியான மெத்தடுங்க. எந்த ஒரு தண்ணியும் இல்லாமல் அழகாக இதை வாஷ் பண்ணாமல் வெயிலில் காய வைக்காமல் இந்த மிளகாத்தூள் மட்டும் நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி கொட்டி பாருங்கள், வண்டுகள் எல்லாம் தலை தெரிச்சு ஓடிரும். கண்டிப்பாக இனிமேல் இதில் வண்டே வராதுங்க. ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மிளகாய் தூள் இந்த மாதிரி தூவி ஒரு ஹாஃப் அன் அவர் அப்படியே வச்சுட்டீங்க அப்படின்னா இதில் இருக்க வண்டுகள் எல்லாம் பாருங்க எப்படி தலை தெரிச்சு ஓடுதுன்னு. ரொம்ப சிம்பிளான டிப்பு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வாங்கின பிரியாணி அரிசி அல்லது நார்மலான பொன்னி அரிசி இதுல எல்லாம் நிறைய குவான்டிட்டி வாங்கி நம்ம வண்டு வந்துருச்சு அப்படின்னா நான் சேர்க்கிற ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்த்து வச்சு பாருங்க. கண்டிப்பாக இதில் இருக்க வண்டுகள் எல்லாமே செத்து போயிடும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பட்டை லவங்கம் இந்த மாதிரி வாசனை பொருட்கள் இருக்கும்ல, இதில் வந்து ஒரு ரெண்டு துண்டு பட்டையை மட்டும் நீங்கள் போட்டு இந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாசத்துக்கு இதில் வண்டும் வராது.
வண்டு இருந்தாலுமே அது ஓடி போயிடும். நீங்கள் நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம சோளம்லாம் கொட்டி வச்சோம்ல, அந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் இதை வந்து வண்டு எல்லாத்தையுமே ஓட்டி எடுத்துடலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து மல்லிகை ஜாமானம் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. எப்பவுமே அதில் வண்டே வராதுங்க. நம்ம ஸ்டோர் பண்ணுற மல்லிகை ஜாமானம் எந்த பாத்திரத்தில் வச்சாலும் சரி, எந்த ஒரு டப்பில் வச்சாலும் சரி, அஞ்சாறு கிராம்பு ஒரு ரெண்டு பட்டை சேர்த்து நீங்கள் எந்த மல்லிகை ஜாமானம் வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்க. இந்த வாசத்துக்கு கண்டிப்பாக அதில் வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. நிறைய பேருக்கு இந்த மல்லிகை ஜாமானம் ஸ்டோர் பண்ணிட்டு ஒன் மந்த் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இதில் குட்டியாக பட்டாம்பூச்சி மாதிரியெல்லாம் பறக்கும். அது எல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிராம்பும் பட்டையும் அடியில் போட்டு வச்சுட்டு இதுக்கு மேலே நீங்கள் ஸ்டோர் பண்ணுங்க. இதே மெத்தடில் நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் சுண்டல், பாசிப்பயிறு இதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா இதில் வந்து ரெண்டே ரெண்டு பட்டை மட்டும் போட்டு வைங்க. கண்டிப்பாக இந்த வாசத்துக்கு எந்த ஒரு வண்டு புழு பூச்சியும் வராது. நான் சொன்ன டிப்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி டிப்ஸ்லாம் நிறைய ஹெல்ப்ஃபுல்லான samayalkuripugal அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காம எல்லாத்தையுமே போய் செக் பண்ணி பாருங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி பாசிப்பயிறு சுண்டல் எல்லாத்துலேயுமே நான் ஒரு துண்டு பட்டையை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இனிமேல் இதில் எப்பவுமே வந்து வண்டு புழு பூச்சி வராது. நம்ம யூஸ் பண்ணும்போது பட்டையை எடுத்துட்டு நம்ம பயிரை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு ரெசிபி செஞ்சு அதில் கொஞ்சம் காரம் அதிகமாக போச்சு அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேமியா, மக்ரூனி, உப்மா இந்த மாதிரி வெரைட்டியாக நம்ம செய்யும் போது தெரியாமல் காரம் அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக அதில் இருக்க காரம் எல்லாமே ஈக்குவல் ஆயிரும். நம்ம சமைச்சதை விட சமைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடும்போது தான் அதில் காரம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை நீங்கள் அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் எந்த ஒரு ரெசிபி செஞ்சிருந்தாலும் கொஞ்சமாக நெய்யை ஊற்றிட்டீங்க அப்படின்னா காரத்தை அது ஈக்குவல் பண்ணிருங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தெரியாமல் சேமியா, மக்ரூனி இதெல்லாம் நம்ம சமைச்சு வச்சதுக்கப்புறம் அதில் நமக்கு காரம் அதிகமாக தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக இதில் நெய் ஊற்றி பாருங்கள். டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும், வாசமாகவும் இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி காரத்தையும் ஈக்குவல் பண்ணிரும். இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே மாதிரி நம்ம சமைச்சதுல உப்பு காரம் அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா அதை எப்படி ஈக்குவல் பண்ணுறது, அதாவது குழம்பு வெரைட்டிலாம் எப்படி சரி பண்ணுறது நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோங்க. மறக்காம அதையும் போய் செக் பண்ணி பாருங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்மளுடைய கிச்சனை க்ளீன் பண்ணுறது, கேஸ் அடுப்பை க்ளீன் பண்ணுறது அப்படின்னா நம்ம விம் லிக்விடோ அல்லது வீட்டில் இருக்கிற சோப்பு அந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணுவோம். சொல்கிற மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்க. சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் வேலை எல்லாத்தையுமே முடிச்சிடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, சின்ன ஸ்பூனில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்திருக்க பொருட்கள் எல்லாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். அதிகமான நுரையும் வராது. நல்லா கொஞ்சமான குவான்டிட்டியில் கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நிறைய சோப்பு போட்டு நம்ம சோப்பை இனிமேல் வேஸ்ட் பண்ணவே தேவையில்லைங்க. இப்போ நம்ம சேர்த்து வச்சிருக்க லிக்விடு கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த ஒரு லிக்விட் மட்டும் இருந்தாலே போதும், உங்களுடைய கிச்சன் கவுண்டர் டேப், கேஸ் அடுப்பு எது வேணாலும் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அந்த அளவுக்கு நல்லா புத்தம் புதுசு மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்குங்க என்னுடைய கேஸ் அடுப்பு எந்த அளவுக்கு நல்லா அழுக்கு படிஞ்சு போய் இருக்குதுன்னு. எப்பேற்பட்ட படிஞ்சு போன கரையாக இருந்தாலும் அழகாக இது ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ரொம்ப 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 சிம்பிளான டிப்புங்க. இப்போ இந்த கேஸ் அடுப்பு நீங்களே பாருங்க எந்த அளவுக்கு டேட்டியாக இருக்குன்னு. நம்ம ஊரில் இல்லாத டைமில் நம்ம அவசரமாக ஊருக்கு கிளம்பும் போது நம்ம அவசரமாக அப்படியே வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா காஞ்சு போய் அது அப்படியே பிடிச்சி போயிடும். அந்த மாதிரி இனிமேல் செய்யாமல் ஊருக்கு போகிற டைம்லையும் நீங்கள் அழகாக பத்தே நிமிஷத்தில் கேஸ் அடுப்பு, கவுண்டர் டேப் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனீங்க அப்படின்னா தொல்லையும் இருக்காது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த லிக்விடை எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா தெளிச்சு விட்டுருங்க. தெளிச்சு விட்டுட்டு நார்மலான ஒரு கம்பி ப்ரஷோ அல்லது நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பை வச்சு லைட்டாக தேய்ச்சாலே போதுங்க.
அந்த கரைகள் எல்லாம் காணாமல் போயிடும். நமக்கு நிறைய நுரையும் வராது. அது மட்டும் இல்லாமல் நிறைய நுரை வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம தண்ணியை தொட்டு வாஷ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாக ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். லைட்டாக இந்த கிரம்பி ப்ரஷ்ஷை வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஊற கூட விட்டுடலாம். ரொம்ப பிசுக்கு தன்மையாக இருக்குது அப்படின்னா. இல்லைன்னா நீங்கள் நார்மலாக ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி நல்லா தேய்ச்சி எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இந்த லிக்விட் மட்டும் போதுங்க, நம்மளுடைய கேஸ் அடுப்பை நல்லா புத்தம் புதுசாக ஆக்கிரும். நீங்களே இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த ஒரு ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதும், நம்மளுடைய இடுக்குகளில் இருக்க இந்த கரைகள் நல்லா பிசுக்கு பிடிச்சி போய் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நான் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக கேஸ் அடுப்பை ஒரு அஞ்சு நாள் வந்து எதுவுமே க்ளீன் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். எந்த அளவுக்கு வந்து பிசுக்கு பிடிச்சி போய் இருக்கு நீங்களே பாருங்க. இந்த மாதிரி சைடில் இருக்க இடுக்குகள் எல்லாத்துக்குமே வந்து இந்த ஸ்பூனை வச்சு லைட்டாக நீங்கள் தேய்ச்சி எடுத்தாலே அதில் இருக்கிற படிஞ்சு போன கரைகள் அழுகுகள் எல்லாமே வந்துடும். எல்லா பக்கமும் நம்ம நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு காஞ்ச துணியை வச்சு கேஸ் அடுப்பை இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம கேஸ் அடுப்பு நல்லா புத்தம் புதுசாக ஆயிரும். தண்ணியுமே நமக்கு நிறைய செலவாகாது. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு காஞ்ச துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. ரொம்ப அழகாக ஈஸியாக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் கேஸ் அடுப்பு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இனிமேல் கேஸ் அடுப்பு க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப சிரமமே பட மாட்டீங்க. அழகாக இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஒவ்வொரு டைமும் நம்ம சோப்பு தொட்டு தேய்க்கிறதுக்கும் இந்த மாதிரி செய்கிறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கும். உங்களுடைய கேஸ் அடுப்புமே வந்து நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்கும். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்குன்னு. நல்லா காஞ்ச துணியை வச்சு தொடச்சதுக்கப்புறம் நல்லா ஈரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு டைம் வச்சு இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா கேஸ் அடுப்பு நல்லா புத்தம் புதுசு மாதிரி ஆயிரும். இதே மாதிரி உங்களுடைய கவுண்டர் டேப், கிச்சன் சிங்க் இது எல்லாத்தையுமே இந்த லிக்விட் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மசாலா பொருட்கள்லாம் வந்து வெயில் காலத்தில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வயிறு எரிச்சல், லூஸ் மோஷன் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வரும். இதை வந்து நம்ம எப்படி கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் இது அப்படியே பிளைனாக நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இதில் நான் சேர்க்கிற பொருட்கள் மட்டும் நீங்கள் சேர்த்து பாருங்க. நல்லா சூப்பராகவும் இஞ்சி பூண்டு ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் எடுத்திருக்க இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அளவுகள் இதில் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு வந்து இந்த வயிறு எரிச்சல், சாப்பிட்டா ரொம்ப மத மதன் இருக்கிறது, குடல் புண் இதெல்லாம் வராது. வெயில் காலத்தில் இந்த மாதிரி மசாலா பொருட்கள்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மசாலா சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். உங்களுக்கு வயிறு எரிச்சல் இந்த மாதிரி எந்த ஒரு தொந்தரவும் வராதுங்க. ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு இது ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். பார்த்தாலே உங்களுக்கே நல்லா தெரியும். இஞ்சி வந்து கொஞ்சமாக வச்சுக்கணும். பூண்டு வந்து நம்ம எடுத்திருக்க அளவுகளை விட ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு நம்ம எச்சா எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்து நீங்கள் மசாலா அரைச்சி நீங்கள் எந்த ஒரு பிரியாணி அல்லது கிரேவி இந்த மாதிரி எது செஞ்சாலும் சரி உங்களுக்கு அந்த வயிறு எரிச்சல் அல்லது சாப்பிட முடியாமல் இருக்கிறது, ரொம்ப நெஞ்செரிச்சல் அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. ரொம்ப சிம்பிளான மெத்தடு, ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இஞ்சி பூண்டு இந்த மாதிரி போடும்போதே கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அரைப்பட்டதுக்கப்புறம் ஒரு சில இடத்துல முழுசாக இஞ்சி முழுசாக பூண்டு அந்த மாதிரி இருக்காது. இதை நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு உங்கள் கிச்சனில் எந்த ஒரு செடியும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வேஸ்ட்டான வாட்டர் பாட்டிலில் ஒரு சின்னதாக ஒரு மணி பிளான்ட் மட்டும் வச்சு பாருங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே க்யூட்டாக அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்போவுமே இந்த மாதிரி சமைச்சிட்டு இருக்கும்போது நமக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு குட்டி வாட்டர் பாட்டில் கிடைச்சாலும் நீங்கள் மணி பிளான்ட் வளர்த்துங்க. உங்களுக்கு அதை பார்க்கும் போதெல்லாம் மைண்ட் நல்லா ரீஃப்ரெஷ் ஆகும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா நைஸாக அரைப்பட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். நெக்ஸ்ட் வந்து முக்கியமான பொருள் மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்கக்கூடாது, லைட்டாக சேர்த்துனா போதும். நம்ம பிரியாணி அந்த மாதிரி ரெசிபி எல்லாம் செய்யும்போது ரொம்ப மஞ்சத்தூள் போட்டுட்டோம் அப்படின்னா அது கலரே மாறிடும். அதனால ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து லைட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு நான் செய்யற மாதிரி ஈக்குவல் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம கேக்கெல்லாம் ரெடி பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ஈக்குவல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நல்லா ஈக்குவல் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை கடைசியாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா ஈக்குவல் பண்ணி விட்டோம் அப்படின்னா பதினஞ்சு நாள் ஆனாலும் இது வெளியே வச்சாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் அந்த பாட்டில் தீர்ந்து போனால அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சு சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம முட்டையெல்லாம் பாயில் பண்ணும்போது சம்டைம்ஸ் நம்ம ரொம்ப நேரம் வேக வச்சாலும் ஒரு பக்கம் மட்டும் வந்து லைட்டாக வந்து வேகாத மாதிரி ரொம்ப வந்து அமுத்தணும் அப்படின்னா உள்ள மஞ்சக்குருவெல்லாம் வேகாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் சுண்டல் மசாலா சால்னாவோ அல்லது கறி சால்னா எந்த ஒரு சால்னா செஞ்சிருந்தாலும் சரி, நீங்கள் தோலெல்லாம் உரிச்சிட்டு அதை கட் பண்ணும்போது உங்களுக்கு முட்டை வேகலை அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி கொதிக்கிற சால்னால நீங்கள் முட்டையை போட்டு விட்டுருங்க. முட்டையை போட்டுட்டு நம்ம கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த குழம்புடைய சூடுலேயே அந்த முட்டை எல்லாமே நல்லா ஈக்குவலாக வெந்து வந்துடும். அந்த குழம்புடைய சாருமே அந்த முட்டையில பிடிச்சிருக்கும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து ரொம்ப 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 முக்கியமான டிப்ஸ்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த தோசைக்கல்லை பழக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். நிறைய பேர் ரோஸ்ட் மாதிரி தோசை சாப்பிடணும்னு நினைப்பாங்க. ஆனால் தோசை ஊற்றினா கரிஞ்சு போய் கருப்பா அதில் இருக்க துகள்கள்லாம் ஒட்டிட்டு வரும். அதுக்கு நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் தோசைக்கல்லை சூடு பண்ணிட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. நல்லா ஈஸியாக பலக பலகையாக நல்லா மொறு மொறுன்னு ரோஸ்ட் வரும். அடுப்பை ஆன் பண்ணிட்டு இந்த மாதிரி தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுமே ஒரு கத்தியோ அல்லது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி சைடில் இருக்க அந்த கறி பிடிச்ச துகள்கள்லாம் இந்த மாதிரி சுரண்டி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஈஸியாக அழகாக சுரண்ட வந்துடும். இது நீங்கள் நார்மலாகவே செய்யலாமே நினைக்கலாம். நீங்கள் நார்மலாக போட்டு சுரண்டினீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும். இதுவே நீங்கள் தோசைக்கல்ல நல்லா ஹீட் பண்ணிட்டு இந்த மாதிரி கத்தியை வச்சு சைடில் இருக்க அந்த கறி பிடிச்ச துகள்கள்லாம் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா அழகாக ஈஸியாக க்ளீன் பண்ண வந்துடும். பாருங்க எந்த அளவுக்கு துகள்கள் இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா சுரண்டி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆனியன் கட் பண்ணி இந்த மாதிரி அந்த துகள்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி எடுத்துடுங்க. பாருங்க, ஒரு துணியோ அல்லது ஒரு சின்னதாக ஒரு ஆனியன் கட் பண்ணி அந்த சூட்டுலேயே வந்து இந்த மாதிரி துகள்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கறி பிடிச்சி போய் இருந்துச்சு. இந்த தோசைக்கல்லை நம்ம புதுசு மாதிரி மாத்திரலாங்க. ரோஸ்ட் மாதிரி தோசை வரும். இதில் நான் ஃபர்ஸ்ட் தோசை ஊற்றினப்ப எனக்கு நல்லா மொறு மொறுனே வரல. இதுக்கப்புறம் நல்லா சோப்பை போட்டு கம்பி ப்ரஷ்ஷை போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் தான் நம்ம முக்கியமான பொருள் இதில் சேர்த்து தோசையை பழக்க போகிறோம். நீங்கள் புதுசாக தோசைக்கல் வாங்கினாலும் சரி, அல்லது இந்த மாதிரி ரொம்ப பழச போய் தோசைக்கல்லே யூஸ் பண்ண முடியாத நிலமையில இருந்தாலும் அதை நம்ம நினைச்சா நல்லா அழகாக தோசையை ஊற்றி எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு இந்த தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் முக்கியமான பொருள் வந்து விளக்கெண்ணெய் தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ஆனியன் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே யூஸ் பண்ண ஆனியன் தான். ஏற்கனவே தோசை ஊற்றுறதுக்காக அதை கட் பண்ணி தேய்ச்சது தான். அதனால தான் அது கொஞ்சம் லைட்டாக பிளாக்காக இருக்குது. இப்போ தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுமே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லா இந்த வெங்காயத்தை வச்சு எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடணும். வெங்காயத்துடைய சாறு தான் வந்து நம்ம தோசைக்கல்லவே பழக்குங்க. அதனால விளக்கெண்ணையும் இந்த வெங்காயம் மட்டும் இருந்தா போதும். எப்பேற்பட்ட தோசைக்கல்லா இருந்தாலும் நல்லா ரோஸ்ட் மாதிரி நம்ம தோசை ஊற்றி எடுத்துடலாம். இந்த விளக்கெண்ணையை நல்லா இந்த மாதிரி ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிட்டே தேய்க்கணும். நம்ம எந்த அளவுக்கு ஹீட் பண்றோமோ அந்த அளவுக்கு அந்த தோசைக்கல் வந்து அந்த எண்ணெயை அப்படியே உறிஞ்சிக்கும். பாருங்க, நான் தேக்க தேக்க தோசைக்கல் நல்லா ஹீட் ஆகுது. எண்ணெய் ஊற்றின இடமே தெரியாம போயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வெங்காயத்தை நல்லா தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறம் கடைசியா கொஞ்சமா தண்ணியை தெளிச்சிட்டு மறுபடியும் இந்த வெங்காயத்தை வச்சு நல்லா இந்த மாதிரி டூ த்ரீ டைம் நம்ம இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடணும். தோசைக்கல் ஹீட்டாகவே இருக்கணுங்க. அப்பதான் தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். இந்த விளக்கெண்ணையும் வெங்காயம் மட்டும் இருந்தா போதும், நம்மளுடைய ரோஸ்ட் மாதிரி தோசை ரெடி ஆயிரும். இந்த மாதிரி எல்லாமே தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறம் இன்னொன்று ஒரு முக்கியமான பொருள் இருக்குங்க.
நம்ம இந்த வெங்காயத்தை வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த தோசைக்கல்லையே வச்சு நல்லா கத்தி ஷார்ப்பான கத்தியாக வச்சு நல்லா கட் பண்ணி குட்டி குட்டி பீஸாக போட்டுக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இந்த வெங்காயத்தையுமே நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கி நல்லா மொறு மொறுன்னு ரோஸ்ட் மாதிரி வறுத்து எடுத்துடணும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய தோசைக்கல் நல்லா ஈஸியாக அழகாக பழகி வந்துடும். நீங்கள் புது தோசைக்கல்லாக இருந்தாலும் சரி, அல்லது ரொம்ப துருப்பிடிச்சி போய் யூஸ் பண்ணவே முடியாத தோசைக்கல்லாக இருந்தாலும் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தேய்ச்ச வெங்காயத்தையே வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் சேர்த்து நல்லா ரோஸ்ட் மாதிரி இதை வறுத்து எடுங்க. வெங்காயம் வறுக்கும் போது எல்லா பக்கமுமே வெங்காயம் இந்த எண்ணெய் படுற மாதிரி எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா வறுத்து விடுங்க. அப்பதான் தோசை எல்லா பக்கமும் ஈக்குவலாக நல்லா மொறு மொறுன்னு வரும். உங்களுக்கு நடுவில் ஒட்டுது அப்படின்னாலும் நடுவுலையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. ரொம்ப அழகாக சூப்பராக வெங்காயம் நல்லா வறுந்து வரணும். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு தோசையும் நல்லா மொறு மொறுன்னு வரும். தோசைக்கல்லும் நல்லா ஹீட் ஆகணும். இப்போ பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும் வெங்காயம் எல்லாம் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. கடைசியாக கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இதை அப்படியே வந்து ஒரு நாலஞ்சு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. தோசைக்கல் அந்த ஹீட்லேயே இது நல்லா மொறுன்னு வெங்காயம் நல்லா வறுபட்டு வந்துடும். இப்போ பாருங்க, நம்ம தோசைக்கல் க்ளீன் பண்ணி எடுத்ததுல எந்த அளவுக்கு டஸ்ட் இருக்குன்னு. உங்க வீட்லயும் இந்த மாதிரி ரொம்ப துருப்பிடிச்சு போன தோசைக்கல் இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. நான் நல்லா அஞ்சு ஆறு மணி நேரம் விட்டுட்டேன். அந்த ஹீட்லேயே தோசைக்கல்லில் இருந்த வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் மாதிரி மொறு மொறுன்னு ஆயிடுச்சுன்னு பாருங்க. இப்போ இந்த வெங்காயம் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நல்லா தோசைக்கல்லை ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுமே கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சு ஒரு ஹாஃப் வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணி இந்த தோசைக்கல்லில் நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தண்ணியை எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி வெறும் வெங்காயத்தை மட்டும் தேய்ச்சிட்டு தோசை மாவை நீங்கள் ஊற்றி பாருங்க. நல்லா ரோஸ்ட் மாதிரி தோசை வரும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இவ்வளோ துருப்பிடிச்சி போன தோசைக்கல்லில் இந்த அளவுக்கு ரோஸ்ட் மாதிரி தோசை ஊற்ற முடியுமான்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். வெங்காயம் ஒரு எப்பவுமே வந்து தோசைக்கல் உங்களுக்கு வரலை அப்படின்னா வெங்காயமும் விளக்கெண்ணெய் மட்டும் இருந்தால் போதுங்க. ரொம்ப அழகாக ஈஸியாக வந்து நம்ம தோசைக்கல்லை பழக்கிடலாம். பாருங்க எந்த அளவுக்கு ரோஸ்ட் மாதிரி வந்திருக்குன்னு. ஒவ்வொரு டைம் நம்ம வந்து வெங்காயமும் தண்ணியும் தெளிச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் ரோஸ்ட் ஊற்றுங்க. கொஞ்சம் ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம தோசை ஊற்றி பழக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக ஒரு காட்டன் துணியில் லைட்டாக வந்து எண்ணெயை தொட்டு தேய்ச்சிட்டு நீங்கள் தோசை ஊற்றினாலே நல்லா அழகாக ஈஸியாக தோசை ஊற்ற வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, தோசையே வரலை அப்படிங்கிற ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. மொறு மொறுன்னு எந்த அளவுக்கு சூப்பராக வருதுன்னு பாருங்க. உங்களுக்கு தோசை பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கமெண்ட்லையும் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. பாருங்க தோசை எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் தோசை ஊத்துறீங்க, உங்களுக்கு தோசை வரல அப்படின்னா கண்டிப்பா இந்த மெத்தட்ல ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம தோசையெல்லாம் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பா இந்த டிப்பை நீங்க ட்ரை பண்ணணும். கொஞ்சமா ஆயில் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி அப்படியே நடுவில் எந்த இடத்துல உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கோ அந்த இடத்துல வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா தோசை நீங்க நெக்ஸ்ட் டைம் ஊற்றும் போது வெங்காயம் எண்ணெய் எதுவுமே இல்லாம நல்லா ஒரு துணியை தொட்டு தொடச்சி நீங்க ஊத்தினாலே நல்லா சூப்பராக வரும். அதே மெத்தட்ல நீங்க புது தோசைக்கல்லா இருந்தாலும் சரி பழைய தோசைக்கல்லா இருந்தாலும் சரி இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியா தோசை ஊற்றி எடுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை தட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டம்ளர்ல போட்டு நம்ம வந்து மாவெல்லாம் தேய்ப்போம்ல, சப்பாத்தி மாவெல்லாம் தேய்க்கிற அந்த கட்டையை வச்சு இந்த மாதிரி நல்லா குத்தி எடுத்தாலே பூண்டு ஒண்ணுக்கு பாதியா நல்லா ஈஸியாக தட்டி எடுத்துடலாம். நம்ம கிட்ட கட்டை இல்லை, பேப்பர் பிளாஸ்டிக் பேப்பர் பாலித்தீன் பேப்பர்லாம் வச்சு தட்டுறதுக்கு எந்த ஒரு பொருட்களும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்லா அழகாக ஈஸியாக நம்ம பூண்டை ஒண்ணுக்கு பாதியாக தட்டி எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. உரல் இல்லை அப்படின்னா இந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. நெக்ஸ்ட் நம்ம தேங்காய்லாம் உடைக்கும் போது அதுலேருந்து நிறைய துகள்கள் விழுந்து சிங்கில் அடைச்சிக்குது அல்லது மற்ற பக்கம் எல்லாம் குப்பைகள் விழுகுது அப்படின்னா இந்த மாதிரி தேங்காவை நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உடச்சிங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு சொட்டு து துகள்கள் கூட கீழே விழுகாது. ரொம்ப ஈஸியான டிப்ஸு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பொரியல் செய்யும் போது கொஞ்சமாக காய்கறி இருக்குது, ஆனால் பொரியல் நிறைய வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தேங்காய் பூ அரைக்கும் போது கொஞ்சம் நிறைய தேங்காய் பூ போட்டுட்டீங்க அப்படின்னா பொரியல் வந்து குவான்டிட்டி நிறைய தெரியுங்க. இப்போ நிறைய பேர் வீட்டுக்கு திடீர்னு வந்துட்டாங்க, ஆனால் பொரியல் காய்கறி கொஞ்சமாக தான் இருக்குது அப்படின்னா கேரட் பீன்ஸ் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இதில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுவுமே செம்ம டேஸ்டியாக இருக்கும். அல்லது கொஞ்சமாக தேங்காய் பூ ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நம்ம எப்பயுமே சேர்த்துற அளவை விட கொஞ்சமாக எச்சா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவுமே பொரியல் நிறைய தெரியும், நல்ல டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தலை கொஞ்சமாக கட் பண்ணி தூவி இந்த மாதிரி நல்லா அடுப்பை ஹை ஸ்பீடில் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக சுவையான பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிரும். இதில் நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். உப்பு வந்து ஸ்டார்டிங்லேயே போட்டனால பொரியல் வேக வேக வெந்து அது நல்லா உப்பு கக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி செய்யும் போது இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா நம்ம தேங்காய் பூ போட்டுமே நமக்கு உப்பு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருங்க. கண்டிப்பாக அந்த பொரியல் செம்ம டேஸ்டியாக இருக்கும், உப்புமே கக்காதுங்க. மதிய லஞ்சுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு பப்பாளி பழம் இருந்துச்சு, சரி இது எல்லாத்தையும் கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு இருந்தேன். இது கட் பண்ணும்போது இதில் ரொம்ப ஈஸியாக உள்ளே இருக்க விதைகள் எல்லாம் எடுக்கிறதுக்கு நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே இருக்க அந்த நார் விதைகள் எல்லாத்தையுமே ஈஸியாக எடுத்துடலாம். பப்பாளி தோல் எல்லாத்தையுமே சீச்சிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி அழகாக உள்ளே இருக்க விதைகள் அந்த நார் மாதிரி இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். உள்ள விதைகள் இருக்கிற எந்த பழமாக இருந்தாலும் சரி நீங்கள் இந்த மாதிரி அழகாக ஸ்பூனை வச்சு ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னா அதில் இருக்கிற நார் அந்த தோல் அது எல்லாமே அழகாக ஈஸியாக வந்துடும். பப்பாளியில் இந்த மாதிரி நார் மாதிரி இருக்கும், அது குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு கொடுத்து பாருங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பப்பாளின்னு மட்டும் இல்லைங்க, நீங்கள் கீர்னி பழம் வாங்குறீங்க, முலாம்பழம் வாங்குறீங்க, அல்லது உள்ள விதைகள் இருக்கிற பழங்கள் இந்த மாதிரி நம்ம தோலை கட் பண்ணிட்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு இந்த ஒரு ஸ்பூன் மட்டுமே இருந்தால் போதும். சாப்பாடு செய்யும் போது அடிப்பிடிச்சு போயிருது, குழஞ்சு போயிருது, அல்லது மேலே எல்லாம் பொங்கி வருது அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. எந்த அரிசியாக இருந்தாலும் ஒரு ஹாஃப் அன் அவர் ஊற வச்சுட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. நெக்ஸ்ட் இதில் முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் நெய்யோ அல்லது தேங்காய் எண்ணெய் அல்லது நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் இருந்தாலும் அது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா நீங்கள் குக்கரை எப்பயும் போல் போடுற மாதிரி விசில் போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா இதுலேருந்து மேலே ஃபுல்லாக நொர மாதிரி பொங்கியும் வராது. நெய் வந்து நல்ல வாசனையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நெய் வந்து நல்லா சாப்பாடை குழைய விடாமல் நல்லா உதிரி உதிரியாக வச்சிருக்குங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் அல்லது நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் கூட கொஞ்சமாக சேர்த்து விட்டுடலாம். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு அரிசி குழஞ்சு போகாமல் நல்லா உதிரியாக பூ மாதிரி இருக்கும். ரொம்ப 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 சிம்பிளான டிப்பு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குக்கர் எல்லாம் விசில் அடங்குனதுமே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பூ மாதிரி அரிசி எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. குக்கர் மூடியில் மேலையும் சரி கொஞ்சம் கூட பொங்கவே இல்லை. இந்த மாதிரி நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த சாப்பாடு குழையாம உதிரியாக நல்லா வந்து அடி பிடிக்காம வரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.